Hello friends, welcome to Sangeetha Samayal. Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மூணு டிப்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மூணுமே ரொம்ப எஃபெக்டிவாக, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, புதுமையாக இருக்கும். இது வரைக்கும் யாரும் சொல்லாத டிப்ஸ் தான் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு hair dye video, hair tonic share பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் மூணு டிப்ஸு சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக ஈஸியாக நம்மளோட ஹேரை எப்படி இளநரை முதுநரை எல்லாமே நம்ம கருகருன்னு மாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் கிரே ஹேர் ஆகட்டும் எல்லாமே நம்ம சூப்பராக நம்ம முடி ரொம்ப மெலிசாக குச்சி போல் இருக்கா, ரொம்ப அடர்த்தியாக கட்டை போல் நல்லா வளரும். அந்த அளவுக்கு அடர்த்தியாக கருகருன்னு வர்ற அளவுக்கு ஒரு ஹேர் சீரம் ஹேர் டே தான் நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு வெச்சி பூ வந்து எல்லார் வீட்லேயுமே நம்ம அழகுக்காக வச்சுருப்போம். அதை இட்லி பூவுன்னு சொல்லுவாங்க, சில பேர் வெச்சி பூன்னு சொல்லுவாங்க, வெற்றி பூன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி அந்த பூவை வச்சு தான் ஒரு ஹேர் சீரமும் ஹேர் டையும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். லைவாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். என்னோடய ஹேரில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கருகருன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
செஞ்சுட்டா நீங்களே சுற்றிக்கிறீங்களா? சைட்லேயும் நீங்களே எடுத்துக்கோங்க. நான் இங்கேயும் சுற்றுறேன்.
இது நரமுடி, நரமுடியில் தான் நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன்.
பின்னாடியெல்லாம் காமிக்காதீங்க.
எனக்கு அங்கங்கே ஒவ்வொன்றும் நரமுடி இருந்தது, அதில் தான் நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன்.
நெத்தி உச்சந்தலை சைடு கொஞ்சம் ஓரளவு.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் இது கொஞ்சம் கைகளில் போ அப்ளை பண்ணும்போது நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க.
நெத்தி கொஞ்சம் எடுத்து காமிங்க. அப்போ தான் முன்னாடி இன்னும் கருகருன்னு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம்.
கைகளில் அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக லேட்டாக தான் கைகளில் வந்து அந்த கருமை நிறம் நல்லா அடர்த்தியாக பிடிக்குது. முடியிலேயே ரொம்ப கருகருன்னு நல்லா ஒட்டிச்சு. இதை வந்து மேலே சவர் கேப் போட்டுருங்க, இல்லைன்னா ட்ரை ஆகிடும். இப்போ நம்ம எதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஹேர் டானிக் நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வெச்சி பூ எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வெச்சி பூ எடுத்திருக்கேன். இதுதான் வெச்சி பூ. இந்த பூக்கள் வந்து நம்ம அழகுக்காக எல்லார் வீடுகள்லையும் நம்ம வச்சுருப்போம். வெள்ளை வெள்ளை கலரில், அப்புறம் light pink, dark pink, orange, white, yellow, இந்த மாதிரி எல்லா கலர்லேயும் நம்ம வச்சுருப்போம். இது வந்து கேரளா சைட்லாம் பனிக்கூர் கிளைன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் நம்ம வந்து ஓமவல்லி இலைன்னு சொல்லுவோம். செம்பருத்தி பூ, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். செம்பருத்தி இலை ஒரு பத்து எடுத்திருக்கேன். வெந்தயம் வெந்தயம் வந்து ஃபெனிக்விக் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். துளசி இலை ஒரு ஆறு இலை எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாம் வந்து நம்ம இடி உரலில் வச்சு நீங்கள் தட்டியும் எடுத்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் போட்டு கரைச்சிக்கோங்க. இல்லை நார்மல் தண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு கைகள் வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு வெள்ளை காட்டன் துணியில் போட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி, அந்த தண்ணி தான் நம்ம தண்ணி விட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் தானே கரைச்சி எடுத்துருக்கோம், அது வந்து ஃபில்டரில் ஃபில்டர் ஆகாது. அதனால் காட்டன் துணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ட டானிக்கு தான் நம்ம ஹேர்க்கு வந்து ரெகுலராக வாரத்தில் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தால் வரலாம். எந்த ஒரு சைடு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஆனால் வந்து சளி இருக்கவங்க, சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க, அந்த மாதிரி அலர்ஜி ஆஸ்மா இருக்கிறவங்க, அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி இருக்கவங்க யூஸ் பண்ணாதீங்க. இப்போது இந்த ஹேர் சீரத்தை மட்டும் நம்ம பயன்படுத்திட்டு வந்தாலே நல்ல ஒரு முடி ஹேர் க்ரோத்து அடர்த்தியாகும். இளநரை இருந்தாலும் முதுநரை இருந்தாலும் மறைஞ்சி கொடுக்கும். இப்போ நம்ம இந்த லிக்யூடை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் water can, juice water can இருந்தால் கூட அதை எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுட்டு அதை கூட நம்ம ஹேரில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அந்த மாதிரி ஹேரில் கொஞ்சம் கொஞ்சமாக வகுடு எடுத்து ஸ்ப்ரே பண்ணி நல்லா மசாஜ் கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஹேர் க்ரோத் நல்லா வள ஆகும். இதை வந்து குளிக்கிறதுக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா ஸ்ப்ரே பண்ணி மசாஜ் பண்ணி விடுங்க. மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஹேர் வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு போடக்கூடாது. ஷாம்பு போடலைன்னாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா முடி வந்து நல்லா சாஃப்டாக சைனிங்காக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டானிக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே ஆரோக்கியமான பொருள் தான். நம்ம ஹெல்த்தியான நம்ம முடிக்கு தேவையான சத்துக்கள் கொடுக்கக்கூடிய பொருள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் முடிக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் ஹேர் டை அடிக்க எனக்கு பிடிக்கல, ஹேர் டை வேண்டாம், இந்த மாதிரி ஹேர் டானிக் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ஹேர் டை ஹேர் டானிக் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். வாரம் ரெண்டு டைம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். வாரம் இளநரை இருக்கிறவங்களாம் வாரம் ஒரு முறைன்னு மாதம் மூணு முறை நீங்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலே நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மாதத்துக்கு மூணு முறை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு முடி வந்து ஆரோக்கியமாக நல்லா கருகருன்னு இருக்கும், நரைமுடியே வராது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹேர் டானிக்கை வச்சு தான் நம்ம ஒரு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு சிம்பிள் ஒரே ஒரு பொருள் தான். ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் எந்த ஒரு அவுரியோ ஹென்னாவோ கெமிக்கல் அம்மோனியா எதுவுமே இல்லை. ஒரே ஒரு பொடியை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அமேசிங் ரிசல்ட்டு தரக்கூடிய, நம்ம முடிக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய நெல்லிக்காய் பவுடர் தான் நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் நெல்லிக்காய் இருந்தாலும் நீங்கள் நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க.
நெல்லிக்காய் எடுத்து அரைச்சி அந்த ஜூஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் இல்லாதவங்க இந்த மாதிரி நெல்லிக்காய் சுத்தமான நெல்லிக்காய் பவுடர் நீங்கள் ட்ரையாக ட்ரையாக வாங்கி அரைச்ச பவுடர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை நாட்டு மருந்து கடைகளில் ஆன்லைனில் அவைலபிள் இருக்குது, நீங்கள் வாங்கி எடுத்துக்கோங்க. இதில் உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நெல்லிக்காய் பவுடர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட நம்ம இப்போ நம்ம அரைச்சி வச்சு அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சோம் இல்லையா ஹேர் டானிக், அதை வந்து தேவையான அளவு நீங்கள் உங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா ஸ்மூத்தாக நீங்கள் கலந்து வச்சுடுங்க. நல்லா அயன் கடாயில் தான் கலந்து வைக்கணும். அயன் கடாய் இல்லாதவங்க சில்வரோ அயன் அலுமினிய பாத்திரத்துலேயோ அந்த இரும்பு ஆணி இருந்தால் கூட நீங்கள் அதில் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. நம்ம மார்னிங் எழுந்து பார்க்கலாம். சூப்பராக நல்லா கரு கருன்னு கலர் சேஞ்ச் ஆகி மாறி வந்துடுக்கும். நீங்கள் மார்னிங் எழுந்து பார்த்தா நீங்களே ஷாக் ஆவீங்க, அந்த அளவுக்கு பிளாக் கலர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பிளேட் போட்டு நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. நம்ம மார்னிங் பார்க்கலாம். இப்போது நான் மார்னிங் எழுந்து பார்க்குறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுருந்த இந்த நெல்லிக்காய் பவுடர் கலரே தெரியாத மாதிரி நல்லா கரு கருன்னு நல்லா பிளாக் கலரில் இருக்குது. கையில் கொஞ்சம் எடுத்தேன், சும்மா ஸ்மூத்தாக அவ்வளோ சாஃப்டாக சைனிங்காக அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸு. செம்ம சாஃப்டாக இருந்தது. நம்ம ஸ்கின்ல நம்ம த ஹேரில் அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணியிருக்கிறதே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருந்தது. நான் ஹேரில் லைவாக நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். நல்ல கலர். ஒன்று ஒரே ஒரு பொருள் தான், நம்ம ஒன்லி நெல்லிக்காய் பவுடர் மட்டும்தான் போட்டிருக்கோம். நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் மட்டும் நம்ம ஹேருக்கு ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்டு வந்தோம்னாவே நெ நம்ம ஹேருக்கு அவ்வளோ ஒரு சத்து கிடைக்கும். அது கூட இன்னும் எக்ஸ்ட்ரா சத்துக்கள் கிடைக்கிறதுக்காக நம்ம வெந்தயம், கருஞ்சீரகம், செம்பருத்தி பூக்கள், இலை இந்த மாதிரி எல்லா பொருளும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது இதனோட பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா டபுள் மடங்கு கிடைக்கும் நமக்கு. இதுக்காக நம்ம கடைகளில் காசு கொடுத்து கெமிக்கல் ஹேர் டைலாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஹேர் டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேருக்கு மாதம் மூணு முறை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நரைமுடி அதிகமாக இருக்கவங்க மாதம் மூணு டைம் போடுங்க. இளநரை இருக்கிறவங்க மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் போட்டுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அமேசிங் ரிசல்ட்டு கிடைக்கும். நான் பாருங்கள் கையில் எடுத்ததை என்னோடய ஹேரில் அப்ளை பண்ணி நார்மல் வாஷ் பண்ணினேன், கைகளில் போகவே இல்லை. நீங்கள் ஷாம்பு சோப்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா தான் போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஹேர் டை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சஜஷன் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஹேருக்கு லைவாக போட்டும் பாருங்கள். டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் காது மடல் பின்பகுதியில் உங்கள் ஹேரில் கொஞ்சமாக அப்ளை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கலை. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை வந்து எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் போடணும், ஷாம்பு வாஷ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் தாரா வச்சுருக்கணும். நல்லா ஹேர் வந்து நல்லா ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணாலும் சரி, நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணாலும் சரி, வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே விட்டுருங்க. மூணு நாள் கழித்து நீங்கள் மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதில் கெமிக்கல்லாம் கலக்கலை, அதனால் நீங்கள் நல்லா ஃபுல்லாக ஷாம்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது அதனோட பெனிஃபிட் நமக்கு இருக்காது. அதனால் மூணு நாள் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணினீங்கன்னா ஒன்று பண்ணினீங்கனாலும் உங்கள் ஹேர் வந்து நல்லா ஷாம்பு போட்ட மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம செம்பருத்தி பூ வெந்தயம்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் முடி வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பளபளப்பாக சைனிங்காக நல்லா தான் இருக்கும். நீங்கள் போட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதில் நம்ம எந்த ஒரு ஆயிலும் நம்ம கலக்கலை. சிம்பிளாக நம்ம போட்டிருக்க எல்லா பொருளுமே எல்லார்கிட்ட எல்லார் வீட்லேயுமே ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் போட்டிருக்கோம். எல்லார் வீட்லேயுமே செம்பருத்தி பூச்செடியும் இருக்கும், யார் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இருக்கிற பொருள் வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த வெச்சி பூடோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் கால்சியம் இருக்குது, potassium, iron, magnesium, sulphur, antioxidant அதிகமாக இருக்குது. இது இலை, பூ, பட்டை, வேர் அனைத்தும் மருத்துவத்துக்கு பயன்படுது. வெச்சி பூ வந்து பனங்கற்கண்டு, சீரகம், தேன் சேர்த்து கா சா காலை மாலை குடிச்சு வந்தோம்னா வெள்ளைப்படுதல், பீரியட்ஸ் வெயிட் எல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த பூவை அரைச்சி மோரில் கலந்து குடித்தா கர்ப்பப்பை புண்ணும் சரியாகும், வயிற்றுப்போக்கு, சிறுநீர் கடுப்பும் சரியாகும். ரெண்டு வேளை காலை மாலை குடிச்சுவாங்க. இலை பூவை அரைச்சி அடிபட்ட இடத்துல, இரத்தக்கட்டு உள்ள இடத்துல, வீக்கம் இருக்கிற இடத்துல போட்டால் விரைவில் குணமாகும். பூ இலை நீர் விடாமல் அரைச்சி தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி முகப்பரு, கொப்பளம், அலர்ஜி இருக்கிற இடத்துல ஆயில் அப்ளை பண்ணி வந்தீங்கனாலும் மசாஜ் செய்தாலும் பொடுகு தொல்லை வராது, புண்களும் சரியாகும், அரிப்பு சரியாகும், முடி அடர்த்தியாக கருமையாக வளரும். இதனோட பலன்லாம் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். நீங்கள் கூகுளில் கூட போய் சர்ச் பண்ணி பாருங்கள்.
எடுத்துட்டா நீங்களே சுற்றிக்கிறீங்களா?
லாங் ஹேர் வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சைடு நீங்களே எடுத்துக்கோங்க. நான் இங்கே எடுப்பேன். பின்னாடிலாம் காமிக்காதீங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெத்தி, உச்சந்தலை, சைடு ரெண்டு ஓரம், அவ்வளோதான்.
இத்தனை சத்துக்கள் இருக்கிற இந்த வெச்சி பூவை மிஸ் பண்ணாமல் எல்லார் வீட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.
நெத்தி கொஞ்சம் இறக்கி காமிங்க, அப்போ தான் இந்த மாதிரி இவ்வளோ கருகருன்னு இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இந்த வெச்சி பூ கஷாயம் நம்ம வச்சு குடிக்கலாம். நிறைய இதில் பெனிஃபிட் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் மறக்காமல் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு
பின்னாடி காமிக்காதீங்க, கொண்டெல்லாம் அடிக்கலை நான்.
சவர் கேப் கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா முடி வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். பாருங்கள், ஹேர் எவ்வளோ சூப்பராக நல்லா கரு கருன்னு இருக்குது பாருங்கள்.
உங்கள் நெத்தி ஓரமாக காமிங்க, நெத்தி ஓரமாகவும் காமிங்க. நல்லா பாருங்கள் எப்படி கரு கருன்னு இருக்குன்னு.
நம்ம ரெடி பண்ண ஹேர் பேக்கை போட்டுட்டோம். போட்டுட்டு வாஷ் பண்ண ஹேர் இப்படி தான் இருக்கும். எந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மையும் இல்லாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னா, நம்ம மருதாணியில் எங்கள் தோட்டத்திலே இருந்தது, அதை பறித்து நம்ம எப்படி பொடி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ மருதாணி லீஃபை நான் பறித்து சுத்தம் பண்ணிவிட்டு நான் நிழல்ல தான் நான் காய வச்சுருந்தேன். கலர் வந்து இந்த மாதிரி தெரியுது வீடியோவில். நல்லா காய வச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி நுணுங்கி வர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா உணர்த்தி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது இதை வந்து இந்த குச்சி கோல்கள்லாம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த உருளியில் ஃபுல்லாக நான் அழுத்தி நல்லா ஃபுல்லாக எடுத்திருந்தேன். எனக்கு இது அரைச்சி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாக்ஸ் தான் வந்திருந்தது. ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் அளவு எனக்கு வந்து கிடச்சிருந்தது. இந்த பவுடரு நம்ம கடைகள்லாம் வாங்கினோம்னா அது ஒரிஜினலாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம வீட்டில் இலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செம்பருத்தி பூ ஆகட்டும், செம்பருத்தி இலைகள், மருதாணி இலை எல்லாமே நான் இந்த மாதிரி தான் நான் பொடிச்சு நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுப்பேன். நம்ம ஹேருக்கு பயன்படுத்துறதுக்காகட்டும், நம்ம ஃபேஸுக்கு பயன்படுத்துறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே நம்ம கைகளுக்கு மருதாணி பயன்படுத்துவோம். எல்லாமே இப்படி தான் பயன்படுத்துவேன். இந்த மருதாணி லீஃபோட நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கிராம்பு எடுத்து அரைச்சிக்கிட்டேன். இது வந்து நம்ம ஹேருக்கு பயன்படுத்துவோம், இல்லை கைகளுக்கு வைக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அதுக்காக நான் கிராம்பும் ஆட் பண்ணி நான் நல்லா ஃபைன் பவுடராக நான் அரைச்சி எடுத்துட்டேன். எடுத்த பவுடரை இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து அதில் இருந்த அந்த கோல்கள்லாம் குச்சிலாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து அப்படியே நர நரன்னு இருக்கும். நம்ம ஹேருக்கும் அப்ளை பண்ண முடியாது. நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா குச்சி குச்சாக தெரியும். அதுக்காக நான் நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், சலிச்சு ஃபுல்லாக எடுத்த வாட்டி இந்த மாதிரி தான் எனக்கு கிடச்சிருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பவுடர் அப்படியே நைஸாக நல்லா இருந்தது ஒரிஜினலாக. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இலைகள் ஃப்ரீயாக கிடச்சிதுன்னா நீங்கள் ஃபேன் கடியில் கூட நீங்கள் போட்டு உலர்த்தி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு வாரம் நீங்கள் நல்லா அந்த தலைகள்லாம் க்ளீன் பண்ணி நீங்கள் ஃபேன் கடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா உணர்ந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து அரைச்சி இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் ஆவாரம் பூ இலைகள்லாம் நான் பறித்து காய வச்சு வச்சுருக்கேன். அதுவும் நான் அப்படி தான் ஹேருக்கு நான் அரைச்சி போடுவேன். அந்த வீடியோவும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிது. ஒரு முந்நூறு கிராம் அளவு எனக்கு கிடச்சிது.
ரொம்ப சூப்பரான ஒரு ஹென்னா பவுடர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம கைகளுக்கு நான் போட்டும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன் எப்படி சூப்பராக செவந்து வந்திருந்தது. இது கூட இன்னும் நம்ம என்ன பவுடர் கைக்கு ம வைக்கும்போது ஆட் பண்ணலாம், என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
எல்லாம் கீழே கொட்டி மேலே கொட்டி வீடியோ எடுக்கங்காட்டியும்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மூணு டிப்ஸ் தான் சொல்லியிருந்தேன். மூணுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களுக்கு மூணு டிப்ஸில் எந்தாவது ஒரு டிப்ஸாவது பிடிச்சிருக்கும்.
ம்.
எது பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரவங்களுக்கும் இனி பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். Thank you, take care.